கேரள திரையுலகில் பிரபல நடிகை பாவனாவை காரில் வைத்து சிலர் பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக எழுந்த சர்ச்சையில் நடிகர் திலீப் உள்ளிட்ட பலர் மீதும் புகார் அளிக்கப்பட்டு வழக்கு நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து மலையாள திரையுலகில் நடைபெறும் பாலியல் அத்துமீறல்கள், பாலின சமத்துவ உரிமை குறித்து விசாரிக்க வேண்டுமென்ற வலுவான கோரிக்கை எழுந்ததை தொடர்ந்து ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி ஹேமா அவர்களது தலைமையில் கமிஷன் ஒன்று அமைக்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டே இந்த கமிஷன் தங்களது அறிக்கையை கேரள அரசிடம் சமர்ப்பித்த போதும் பல தனிப்பட்ட நபர்கள் குறித்த தகவல்கள் இருப்பதால் இதை வெளியிட முடியாது என்று மௌனம் சாதித்தது கேரள அரசு. நான்கரை ஆண்டுகள் கழித்து இந்த அறிக்கை வெளியிடப்பட வேண்டுமென பல தரப்பிலிருந்தும் கோரிக்கைகள் வலுப்பெற்றதை அடுத்து சர்ச்சைக்குரிய நாற்பத்தி நான்கு பக்கங்களை நீக்கிவிட்டு மற்ற அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து ஜெயசூர்யா, நிவின் பாலி, முகேஷ், சித்திக் உள்ளிட்ட பல முக்கிய நடிகர்கள் மற்றும் இயக்குநர்கள் மீது நடிகைகள் பாலியல் புகார் தெரிவித்து வருகின்றனர். இதைத் தொடர்ந்து மலையாள நடிகர் சங்கமான அம்மாவின் தலைவர் பதவியை மோகன்லால் ராஜினாமா செய்தார். மேலும் அம்மாவின் பதினேழு நிர்வாகிகளும் தங்களது பதவியை ராஜினாமா செய்தனர். இதுபோன்ற பிரச்சனைகளுக்கு அம்மா சங்கம் மட்டுமே பொறுப்பு ஏற்க முடியாது. நிச்சயமாக புகாரின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்படும். நான் எங்கேயும் ஓடி ஒளிந்துவிடவில்லை என்று மோகன்லால் கருத்து தெரிவித்திருந்தார். அதைத் தொடர்ந்து கேரவனுக்குள் கேமரா வைக்கப்பட்டிருந்தது தொடர்பாக பிரபல நடிகை ராதிகா அவர்கள் தெரிவித்த அதிர்ச்சி தகவலால் அவரிடம் கேரள சிறப்பு புலனாய்வு பிரிவு விசாரணை நடத்தியிருக்கிறது. இது குறித்து விளக்கமளித்த ராதிகா சரத்குமார் அவர்கள், சிறப்பு புலனாய்வு பிரிவு தன்னிடம் சில விவரங்களை கேட்டறிந்ததாகவும் தான் புகார் எதுவும் அளிக்காததால் தீவிர விசாரணை மேற்கொள்ளப்படாது எனவும் கூறியிருக்கிறார்.
இப்ப எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியாச்சு. இந்த ஆர்டிஸ்ட் யார் யாருன்னு சுட்டி காட்டியாச்சு. ஓகே, இன்னும் இருக்கு. அது நடுவுல ஒரு பண்ண நடுவுல ஒரு பக்கத்தை காணோங்கிற மாதிரி ஒரு பெரிய பக்கமே காணாம போயிருக்கான். ஆ, முப்பத்தி ஆறு பேஜா நான் தெரியல, நான் இது பண்ணல. நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோம்னு காணோம். அப்ப நீங்க என்ன நினைப்பீங்க? ஓகே, இந்த கேஸ் வந்து இப்ப போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா what is the next? இத ஃபர்ம் பண்றதுக்கு என்ன பண்ணுவீங்க? கேஸ் வீக்கா இருக்குங்க, ப்ரூஃப் எங்க? What is the proof? அப்ப என்ன ரேப் பண்ண போகும்போது நான் என் கேமரா பிடிச்சி செல்ஃபி எடுத்துட்டு இருப்பேனா? இல்ல என்கிட்ட தவறா பேசும்போது செல்ஃபி எடுப்பேனா? இல்லையே. There will be, அத வந்து கரெக்ட் பண்றது வந்து இமீடியட் ஆக்ஷன். அந்த இடத்துல அந்த பெண்ணுக்கு அந்த தைரியத்தை நாங்க கொடுக்கணும்னு சொல்றேன்.
மேலும் இந்த ஹேமா கமிட்டி அறிக்கை குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என்று மூத்த நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் கூறுவது சரியாகாது. உங்களுடைய மௌனம் தவறாக புரிந்து கொள்ளப்படும் என கூறிய ராதிகா அவர்கள், பெரும் நடிகர்கள் இதுபோன்ற பிரச்சனைகளில் நடிகைகளுக்கு துணை நிற்க வேண்டும் எனவும் கருத்து தெரிவித்திருக்கிறார். இந்த சூழலில் பாலியல் தொந்தரவு கொடுப்பவர்களை செருப்பால் அடியுங்கள் என்று நடிகர் விஷால் கூறியதை பற்றியும் விமர்சித்த ராதிகா அவர்கள், நானும் துடைப்பத்தோடு கூட வருகிறேன். நடிகைகளை விமர்சித்த நபரை விஷாலால் அடிக்க முடியுமா?
இதுபோன்ற பொறுப்பற்ற பதில்களை விடுத்து பெண்களுக்கு சரியான பாதுகாப்பு வழங்குவதை பற்றி தயாரிப்பாளர்களும் பெரிய நடிகர்களும் ஆலோசிக்க வேண்டும் எனவும் அவர் கூறியிருக்கிறார். மேலும் பாடகி சின்மயிக்கு ஏற்பட்ட சம்பவங்களை எடுத்து கூறிய திருமதி ராதிகா சரத்குமார் அவர்கள் சின்மயிக்கு வாய்ப்புகள் பறிக்கப்பட்டு பல விமர்சனங்களுக்கு ஆளான போதும் அவருக்காக யாரும் குரல் கொடுக்கவில்லை என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இது மட்டுமல்லாமல் ஹேமா கமிட்டி அறிக்கை குறித்து கருத்து தெரிவித்த நடிகரும் பாஜக காரியகர்த்தாவுமான திரு சரத்குமார் அவர்கள் இதுபோன்ற விஷயங்களை முன்னமே ஏன் கூறவில்லை என்று பெண்களை கேட்கக்கூடாது. அந்த சூழலில் சிலருக்கு அதை கடந்து போகும் தைரியம் இருந்திருக்கலாம், சிலருக்கு வெளியில் சொல்வதற்கு தைரியம் இல்லாமல் இருந்திருக்கலாம். தாயை மதிப்பவர்களால் தான் பெண்களை மதிக்கவும் நேசிக்கவும் முடியும். பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு கடுமையான தண்டனைகள் தரப்பட வேண்டும் என கூறியதோடு இந்தியாவிலேயே முதன்முறையாக சினிமா துறையில் ஏற்படும் இதுபோன்ற பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்காக உருவாக்கப்பட்ட கமிட்டி தான் ஹேமா கமிட்டி எனவும் இருநூற்றி எண்பதற்கும் மேற்பட்ட பக்கங்களை கொண்ட இந்த அறிக்கை குறித்து விலாவரியாகத்தான் பேச வேண்டும், மற்றவர்களைப் போல் ஏனோ தானோ என்று பொத்தம் பொதுவாக கருத்து கூற முடியாது, அதனால் இது குறித்து தான் விலாவரியாக பின்னர் பேசுவேன் எனவும் கூறியிருக்கிறார்.
இது மனைவி சொன்னதும் புதுசாக சொல்ல, அந்த கேமரா அது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு தனி அறையில் போயிட்டு வந்து அவங்க வந்து ட்ரெஸ்ஸை மாற்றிக்கோங்கன்னு சொன்னால் அங்கே கேமரா இருக்குமோன்ற அச்சம் வந்துவிடும் என்பது முப்பத்தெட்டாவது சரத்தில் இருக்குது. அந்த கமிட்டியில் நான் பார்த்தேன், முப்பத்தெட்டு எண்பதில் படித்தேன். இவர்களை தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் கடுமையான தண்டனை என்று இருக்கிறது என்று சொன்னால் அப்போ தான் இது வந்து திருந்த முடியும், அப்போ தான் எல்லாம் தவறு செய்ய முடியும். யார் எந்த ஒரு பிரச்சனையை எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்தா நெக்ஸ்ட் மினிட் அதை பற்றி நான் பார்க்குறவனா, நான் ஒரு சாதாரண தலைவன் கிடையாது, நான் மற்றவங்க மாதிரி கிடையாது, ஏதோ அப்படியா பார்க்குறேன்னு சொல்ல மாட்டேன். என்னென்ன பிரச்சனை இந்த கலை உலகத்தில், அதாவது முக்கியமாக இது வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட பெண்களுக்கான பிரச்சனையை வந்து பார்ப்பதற்காகவே முதல் முறையாக இந்தியாவிலேயே ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னா இது வந்து ஹேமா கமிட்டி மட்டும்தான்.
இது மட்டுமல்லாமல் எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் என்ற பாட்டை எடுத்துக்காட்டாக கூறிய சரத்குமார் அவர்கள் நமது மக்களை நாம் தான் சரியான வழியில் வளர்க்க வேண்டும் எனவும் தெளிவான கருத்தை தெரிவித்திருக்கிறார்.
ஏதோ ஒரு வந்து சூழ்நிலையில இதெல்லாம் நடக்குது. அது காரணம் என்னன்னு சொன்னால், எனக்கு வந்து எம்ஜிஆரின் பாடல் தான் வரிகள் ஞாபகம் வருது. ஒன்றே ஒன்று தான், எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவனாகவும் தீவனாகவும் மண்ணை வளர்க்கையிலே. அப்போ நாம் எதை பார்க்க வேண்டும்? இந்த இதில் இவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை, மற்றதை பற்றி குற்றம் சொல்லி இவங்க செஞ்சாங்களா அவங்க செஞ்சாங்களா இவங்க செய்யலையானோட திங்க் பண்ணுறதோட நாம் நம் மக்களை எவ்வாறு சீர்படுத்தி கொண்டு செல்ல வேண்டும், எப்படி வளர்க்கணும், இந்த எண்ணமே வரக்கூடாத அளவிற்கு உருவாக்குவது எப்படின்னு தான் நான் நினைப்பேன்.
இந்த சூழலில் விழா ஒன்றிற்கு சென்ற நடிகர் ஜீவாவிடம் இது குறித்து கேட்டபோது இந்த பிரச்சனை மலையாள திரையுலகில்தான் இருக்கிறது, தமிழில் இல்லை என்று கூறியதோடு அங்கு செய்தியாளர்களிடம் அவர் கோபமாக பேசிய காணொலியும் இணையத்தில் பரவியிருக்கிறது.
இப்படி பல அதிர்வுகளை கிளப்பியிருக்கும் ஹேமா கமிட்டி அறிக்கை குறித்து கேள்வி கேட்டாலே பல நடிகர்கள் ஆத்திரமடைவதும் கேள்விகளை தவிர்ப்பதும் புதிய சர்ச்சைகளை கிளப்பி வருகிறது. எது எப்படி இருந்தாலும் திரைத்துறையில் மட்டுமல்லாமல் அனைத்து துறைகளிலும் பெண்களுக்கு எதிராக நடக்கும் பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் வெளிக்கொண்டு வரப்பட்டு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். பெண்களின் திறமைக்கு மதிப்பளிக்கப்பட வேண்டும் என்பதை ஆண்களும் பெண்களும் மொத்த சமூகமும் உணர்ந்து செயலாற்ற வேண்டும் என்பதே நமது கருத்தாக இருக்கிறது.